உலகின் மிகப்பெரிய சோதனை தஜ்ஜால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஜ்ஜாலின் சோதனைக்கு ஒப்பான சோதனை இதுவரை தோன்றவில்லை. அவனிடம் ஓர் தோராயமான சொல் இருக்கும். ஒரு கன்னி நிலத்தை பசுமையாக்குவான், மரணித்தவனை உயிர்ப்பிப்பது போல் காட்டுவான். முஸ்லிம் ஹதீஸ். தஜ்ஜால் யார்? அவன் ஒரு மனிதன். அல்லாவாகவோ கடவுளாகவோ அல்ல. ஆனால் அவன் தன்னை அந்த பதவிக்கு உயர்த்தி கொண்டு வருவான். ஒரு கண் மூடிய நிலையில். அவனது நெற்றியில் காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். உண்மையுள்ள முஃமின்கள் மட்டும் அதை வாசிக்க முடியும். அவன் எங்கே வருவான்? ஹதீஸ் அடிப்படையில் கிழக்கே இருக்கும் உராசான் என்ற இடத்திலிருந்து வருவான். அங்கு அவனை 70,000 யூதர்கள் பின்தொடர்வார்கள் என்று ஹதீஸ்கள் கூறுகின்றன. அவன் யாத்திரை மேற்கொள்வான். நகரங்களின் மீது பயம் ஏற்படுத்துவான். உணவினை பாதுகாப்பை வலியுறுத்தி மக்களை தன் பக்கம் இழுக்க முயற்சிப்பான். அவனை நோக்கி சென்றவர்கள் உணவைக் காண்பார்கள், பொருளாதார நன்மைகள் உண்டாகும். ஆனால் அந்த உணவிற்கு பின்னால் இருக்கிறது ஏமாற்றம். அவன் சொல்வதைக் கேட்டால் நம்பிக்கையை இழப்பார்கள். அவனைக் கண்டால் நம்பிக்கையை தாழ்த்திவிடும். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள், தஜ்ஜாலை நீங்கள் காணும் காலத்தில் இருக்கும்படி அல்லாவிடம் பாதுகாப்பு கேட்டுக்கொள்வீர்கள். அவன் காலத்தில் வெளியில் செல்லவே வேண்டாம். அவனை யார் எதிர்க்கப் போகிறார்கள்? முஸ்லிம்கள் தன் ஈமான் மீது உறுதியுடன் இருப்பவர்கள் அவனை எதிர்க்கப் போகிறார்கள். ஏன் என்றால் உண்மை எப்போதும் நிலைத்து நிற்கும். தற்சமயம் போராடுவது கடினமாக இருந்தாலும் இறுதியில் வெற்றியடையும். அந்த போரின் முடிவில் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் இறங்கி வருவார்கள். அவர்கள் தஜ்ஜாலை துரத்தி பழைய பைதுல் முகத்தசுக்கு அருகில் உள்ள லுத் என்ற இடத்தில் அவனை கொல்வார்கள். முஸ்லிம்கள் இந்நிலையில் என்ன செய்ய வேண்டும்? SurahKahf 18வது அத்தியாயம். இதன் முதல் 10 வசனங்களும் கடைசி 10 வசனங்களும் தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து பாதுகாக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். துஆ.
اللهم إني أعوذ بك من عذاب القبر، وأعوذ بك من فتنة MasihDajjal، وأعوذ بك من فتنة المحيا وفتنة الممات. اللهم إني أعوذ بك من الماثم والمغرم.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையின் முடிவிலும் தஜ்ஜால் சோதனையிலிருந்து பாதுகாக்கும்படி அல்லாவிடம் வேண்டினார்கள். அது உமது இறுதி தொழுகையின் துஆவாகட்டும். புதிய தொழில்நுட்பம், மாயைகள், உளவியல் விளைவுகள் ஆகியவை ஏமாற்றங்களை உருவாக்கும் காலத்தில் இஸ்லாம் நமக்கு ஒரு ஒளி.
அந்த ஒளியே சூரா, ஹதீஸ், உண்மையுள்ள இருதயங்கள் வழியாக நாம் பாதுகாத்து நிறுத்த வேண்டும். தாஜ்ஜால் வரும் காலம் என்பது ஓர் உண்மை. ஆனால் அதைவிட முக்கியமான உண்மை நம் ஈமான்.